வாழ்க வளமுடன்க. கால்சியம் சத்து எக்கச்சக்கமாக இருக்கக்கூடிய பிரண்டையினுடைய மருத்துவ பயன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிலர் பார்த்தீங்கன்னா எப்போவுமே கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம்னால அவஸ்தைப்படுவாங்க. ஆஃபீஸ்லலாம் போய் உட்காரவே முடியாது, அசிங்கப்பட்டுக்குவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பிரண்டைக்கீரையை வாரத்தில் ஒரு ரெண்டு டைமாவது ரெகுலராக செஞ்சு சாப் சாப்பிட்டுட்டு வரும்போது கேஸ் ட்ரபிள் பிரச்சனையே இருக்காதுங்க. அது மட்டும் இல்லை, சாப்பிட்டா செரிமானம் ஆகலை, எப்போ சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப உப்புசமாக இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் பிரண்டையை ரெகுலராகவே எடுத்துக்க ட்ரை பண்ணணும். அதாவது நம்ம ஒரு டைம் நம்ம வந்து இதில் சட்னி அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோம்னா கண்டிப்பாக நம்ம ரெண்டு நாள் தாராளமாக பயன்படுத்தலாம். தீர ஆரம்பிக்கும் போது இன்னொரு தடவை நம்ம திரும்ப அரைச்சிக்கலாம். ஏன்னா பிரண்டையில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்து அளவுக்கு எந்த ஒரு மூலிகையிலையுமே சத்து இல்லைங்க, அதுதான் உண்மை. அது மட்டும் இல்லைங்க, சிலருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய எலும்புகளில் பலத்த காயம் இருக்கும். அந்த எலும்பு சம்மந்தப்பட்ட எல்லா பிரச்சனையும் ஃபாஸ்ட்டாக சரியாகணும் அப்படின்னா அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே அவங்களுக்கு பிரண்டை சட்னி கொடுக்க ஆரம்பிச்சிடணும். இதை மட்டும் நம்ம பண்ணினோம்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக அவங்க க்யூராகி எழுந்திரிச்சிருவாங்க. ஏன்னா அந்தளவுக்கு இதில் கால்சியம் கண்டென்ட் மட்டும் கிடையாது, அயன் கண்டென்ட்டுமே நிறையா இருக்குங்க. ஒரு சில குழந்தைங்க பார்த்தீங்கன்னா சரியாக சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கும் நீங்கள் இந்த பிரண்டையை நீங்கள் ரெகுலராக கொடுக்க ஆரம்பிக்கும் போது நல்லா பசி எடுத்து சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்லாவுமே நம்மளுடைய மலைப்பையை சுத்தம் பண்ணிடும். அதாவது நல்லா அவங்களுக்கு மோஷன் போகும், நல்லா பசியும் எடுக்கும் அவங்களுக்கு. அது மட்டும் இல்லைங்க, இதில் இருக்கக்கூடிய விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் குழந்தைகளோட நல்ல ஃபாஸ்ட் க்ரோத்துக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய எலும்புகள்லாம் கொஞ்சம் வளைய ஆரம்பிச்சிடும், முதுகெல்லாம் வந்து கூன் விழுக ஆரம்பிச்சிடும். இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம ஒரு சின்ன வயசில் இருக்கும்போது கண்டினியூஸாக கால்சியம் எடுக்காதது தாங்க. ஸோ அந்த சத்து பற்றாக்குறையை சரி பண்ணுறதுக்கு நம்ம ரெகுலராக வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்தாவே போதுங்க. நம்மளுக்கு வந்து நல்லாவே இந்த எலும்பு சம்மந்தப்பட்ட எந்த நோய்களுமே நம்மளுக்கு வராது. அது மட்டும் இல்லைங்க, நல்லாவே எனர்ஜி கொடுக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கள் என்னுடைய அம்மாலாம் இப்போவும் வந்து இது வீக்லி த்ரீ டைம்ஸ் இல்லை டூ டைம்ஸ் கண்டிப்பாக செய்வாங்க. இதை எங்கே பார்த்தாலும் வாங்கிடுவாங்க கையில். இது மாடி தோட்டத்தில் எப்படி ஈஸியாக வளர்க்குறதுன்னு நான் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் இதில் நல்லா கணு இருக்கிற பிரண்டை சைடில், அதாவது ரெண்டு கணு கரெக்டாக மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி நீங்கள் புதைச்சி வச்சிட்டிங்கன்னா போதும். சாதாரணமாக தண்ணி ஊற்றுனீங்கன்னாவே போதும். அது ஒரு பத்து நாளில் துளிர் விட்டு இலைகள் விட்டு வளர ஆரம்பிச்சிரும். பத்து நாளுக்கு ஒரு தடவை மண்புழு உரம் கொடுங்க, வேப்பம் புண்ணாக்கு கொடுங்க, வீட்டில் இருக்கக்கூடிய வெங்காயம் பூண்டு தோல்லாம் போடுங்க, அரிசி கழியிற தண்ணி, கஞ்சி தண்ணி இதெல்லாமே எடுத்து நல்லா லிக்விடாக பண்ணி அது அந்த செடிக்கு ஊற்றுனீங்கன்னா போதும். பிரண்டை நல்லாவே வந்து வளர ஆரம்பிச்சிருங்க. கொடி மாதிரி ஏற்றி விட்டிங்கன்னா போதும். அப்பப்போ நம்ம தேவைப்படும் போது நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்க வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. எல்லாரும் பயன்படுத்தி பயன்பெறுங்க.